சரி, இதன் மூலமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த மைக்ரோ டியூபியூல்ஸ் வந்து இந்த யூனிவர்ஸ்ல வேற எங்கேயோ ஒரு இடத்தோட கனெக்ட் ஆயிருக்கலாம். அதனால அங்கே ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மூளைக்குள்ள மாற்றங்கள் வருது அப்படின்னு சொல்றாங்க. இதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஃப்ரீ will அப்படின்றதே இல்லை அப்படின்றது இன்டைரக்டா வந்துருது அந்த இடத்துல. ஃப்ரீ will அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நான் சுயமாக சிந்திப்பது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நான் இந்த இடத்துல இந்த பேனா எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு நான் தான் முடிவு பண்றேன். வேணாம்னு நினைச்சா உள்ள வச்சிடறேன், இல்லை எடுக்கணும்னு நினைச்சா எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ புரிஞ்சுக்கிங்களேன். ஒரு செயலை செய்வதா வேண்டாமா அப்படின்ற முடிவு தன்னிச்சையாக என்னுடைய கான்சியஸ்னஸ் தான் எடுக்குது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இது அடிபடுது. அது என்ன சொல்ல வருதுன்னா, இந்த ஃப்ரீ will அப்படின்னு நீ நினைக்கக்கூடிய அந்த கா கான்சியஸ்னஸே உண்மை இல்லை, அதுவே வந்து வேறு எங்கேயோ ஒரு இடத்துல லிங்க் ஆகிருக்குன்னு. என்ன சார், சித்தர்களோட ஒரு சித்தாந்தம் மாதிரி இருக்கே, அந்த ரேஞ்சுக்கு அந்த எட்ஜுக்கு போதா அப்படின்னீங்களா? கிட்டத்தட்ட அந்த எட்ஜுக்கு தான் வந்து நிக்குது.